Hello friends, as usual ஒரு பக்கம் வந்து சாதம் வச்சுட்டு ஒரு குக்கரில், இன்னொரு குக்கரில் பருப்பு வச்சுருக்கேன். நீங்கள் சாம்பார்லாம் பண்ணும்போது பருப்பு வேக வைக்கும் போது நீங்கள் எடுத்துக்கிற அளவுலேருந்து மூணு பங்கு தண்ணி எடுத்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து மஞ்சத்தூள் எண்ணெய் குத்தி நம்ம வேக வச்சோம்னா பொங்கி வராது. அதுக்கப்புறம் பருப்பு உசிலிக்கு பருப்பு ஊற வச்சுட்டேன். விசில் வருது பாருங்கள், வழியவே இல்லை, லைட்டாக தான் வெளில வருது. அது நான் கொஞ்சம் ஜாஸ்தி வச்சுட்டேன், அதனால தான் அது மாதிரி அந்த லைட்டாக வருது. தண்ணி கரெக்டாக வைக்கணும். பீன்ஸை பருப்பு உசிலிக்கு பீன்ஸ் வேக வச்சுட்டேன். அதுக்கப்புறமா வந்து பிரேக்ஃபாஸ்ட்டும் ரெடி பண்ணிட்டேன். எல்லா குக்கர்லேயும் விசில் வந்து ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இன்னொரு பக்கம் சாம்பார் பண்ணுறதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம், சீரகம், அதுக்கப்புறமா தக்காளி, கொஞ்சமாக வந்து ஒரு மாங்காய் இருந்தது, அதாவது பழமும் இல்லாத காயும் இல்லாத, அதையும் போட்டு நல்லா வதக்கி புளி ஜலம் குத்தி மிளகாப்பொடி போட்டு வச்சுட்டேன். அவரைக்காவும் பருப்பும் சேர்த்து வேக வச்சேன். அதுதான் இது. சாத்து முதுக்கும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பக்கம் குழம்பு கொதிச்சுட்டுருக்கு, இன்னொரு பக்கம் டீ போடலான்னு பால் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் குழம்பு நல்லா பொடி வாசனை போனதுக்கப்புறம் பருப்பு சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் சாத்து முதல் ரெடி பண்ணி திருமாறி மூடி வச்சுட்டேன். லஞ்சு மெனு எல்லாமே முடிஞ்சிச்சு. இப்போ பருப்பு உசிலி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு கைப்பிடி துவரம் பருப்பு, ஒரு கைப்பிடி கடலப்பருப்பு எடுத்து மிளகா வத்தல் வச்சு ஒரு half an hour minimum, maximum ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சா கூட போதும். அது நல்லா கொர கொரன்னு அரைச்சின்னு வந்து ஒரு பேனில் கடுகு, உளுத்தம் பருப்பு தாளிச்சுட்டு அதை நல்லா போட்டு நம்ம உதிரி உதிரியாக வர வரைக்கும் நம்ம வறுத்துட்டோம் அப்படின்னா, வதக்கணும் அப்படின்னா உதிரி உதிரியாக வந்துடும். அந்த மாவு அரைச்சின்னு வந்தோம் இல்லையா கடலப்பருப்பு, அது வந்து உதிரி உதிரியாக வந்துடும். அதுக்கப்புறம் வேக வச்ச பீன்ஸு கொஞ்சம் உப்பு சேர்த்து கலந்தால் சூப்பரான பருப்பு உசிலி ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு பக்கம் வெங்காயம் சேர்க்காத குடமிளகா பொரியல் ரெடி பண்ணிட்டேன். இதான் எங்களுடைய லஞ்ச் மெனு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.